கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 121ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். சங்கீதம் 121:3. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று விசுவாச அறிக்கை இடுபவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று. எத்தனை அன்பான தேவன் பாருங்கள். எப்பொழுது நாம் எனக்கு எல்லாம் அவரே என்று அவரையே நோக்கி பார்க்கிறோமோ அப்பொழுதே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவனிடத்தில் இருந்து நமக்கு ஒத்தாசை வரும். இத விசுவாசிக்கிறீங்களா? இன்றைய தியான வசனம் உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று உறுதி அளிப்பதை கவனியுங்கள். இது தேவன் அளிக்கும் முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வெளிப்படுத்துகிறது. இது தேவன் தமது மக்களை எவ்வாறு அன்புடன் காப்பாற்றுகிறார் என்றும் அவர்களின் பாதைகளில் அவர்களை விழுவதிலிருந்து எவ்வளவு பாதுகாப்பு செய்கிறார் என்றும் குறிப்பிடுகிறது. உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று சொல்வதிலிருந்து மனிதர்களின் வாழ்க்கை பயணத்தில் சந்திக்கும் சிரமங்கள் மற்றும் நெருக்கடிகளை பற்றி பேசுகிறது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு வெளியில கிளம்பும்போது எதிரில் என்ன பிரச்சனையை சந்திப்போம்னு நமக்கு தெரியாது. நம்மளோட போகிற பாதையில் நம்மளை விழத்தள்ளபடியாக கூட இருக்கிறவங்களே குழி தோண்டி இது பண்ணுவாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி யார் என்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று இங்கு உறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் தனது மக்களின் பாதையை உறுதியாக வைத்திருப்பதையும் அவர்கள் தள்ளாட விடாமல் காக்கிறதையும் இங்கு குறிப்பிடுகிறார். இதன் பொருள், தேவன் உங்களை வழி நடத்துகிறார். அவ்வாறு நடக்கையில் உங்கள் பாதையில் திணறாமல் செல்ல உதவுகிறார் என்பதாகும். எத்தனை அற்புதமான வாக்கு தத்தத்தை இன்று உங்களுக்கு வைக்கிறார் பாருங்க. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று சங்கீதக்காரன் சொல்வதிலிருந்து நாம் தள்ளாடி விழுந்து விடாமல் அவருடைய கிருபையால் அன்பால் நம்மை தாங்கி வழி நடத்துகிறார் என்பது தெளிவாகிறதல்லவா? அடுத்ததாக இன்றைய தியான வசனம் கூறுவது, உன்னை காக்கிறவர் உறங்கார் என்பது. இந்த வாக்கியம் தேவன் எப்பொழுதும் விழித்திருக்கும் நிலையை குறிக்கிறது. தேவன் தமது மக்களை காப்பாற்றுவதிலும் பராமரிப்பதிலும் ஒருபோதும் சோர்வடைவதில்லை அல்லது தூங்குவது இல்லை. மனிதர்கள் தூங்கினாலும் தேவன் எப்பொழுதும் விழித்திருப்பவராக இருப்பதால் மிகவும் பாதுகாப்பானவராக இருக்கிறார். மேலும் இந்த வசனம் தேவன் ஒருபோதும் தனது மக்களை பராமரிப்பதில் அல்லது காப்பாற்றுவதில் பின்வாங்க மாட்டார் என்பதை வலியுறுத்துகிறது. அவர் எப்பொழுதும் விழித்திருப்பவர். அவரின் பாதுகாப்பு இடைவிடாது தொடர்ந்து இருக்கும். இது அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டிய உறுதியையும் அவரால் நம்முடைய பாதைகள் பாதுகாக்கப்படும் என்பதையும் நமக்கு நினைப்பூட்டுகிறது. உங்கள் வாழ்க்கையில் சிரமங்கள் மற்றும் தடைகள் நேரிடும் சமயத்தில் தேவன் உங்களை காப்பாற்றி உங்கள் பாதையை உறுதியாக்குகிறார் என்பதே இன்றைய தியான வசனத்தின் முக்கிய கருப்பொருள். தொடர்ந்து சங்கீதக்காரன் கூறுவதை கவனிங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. எத்தனை அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. அதோடு அவர் சொல்றாரு, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார்.
பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்றும் உறுதியளிக்கிறார். அன்பே உருவான தேவன் நம்மை பாதுகாக்க தூங்காம உறங்காம அப்படியே கண் விழித்து நம்ம மேலேயே கண்ணோக்கமாய் இருக்கிறார். அப்படி நம்ம நடக்கும்போது நம்முடைய பாதையை நல்ல சமனான பாதையாக, செம்மையான பாதையாக மாற்றி நம்ம எங்கேயும் கல்லு தடுக்கி தள்ளாடி விழுந்துடக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ கருத்தோடு. எத்தனை அன்பான தேவன் பார்த்தீங்களா? நம்மை பாதுகாக்கவே அவர் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவாதி தேவன் மேல் நாம் கண்ணோக்கி பார்க்கிறோமா? அதனாலதான் ஆரம்பத்திலே சங்கீதக்காரன் என்ன சொன்னாரு? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அப்படிங்கிறார். நாம் அனுதினமும் எனக்கு ஒத்தாசை வரும் தேவன் தோ மேல இருக்கிறார் அப்படின்னு கைகளை உயர்த்தி கண்களை மேல் நோக்கி பார்த்து அவரை நோக்கி கூப்பிடுகிறோமா? அதை தான் இன்னைக்கு நம்மை நாமே யோசிச்சு, இதுவரைக்கும் நாம் அப்படி கூப்பிடாதிருந்தால் நாம் இன்றே அவரை நோக்கி பார்ப்போம். அப்போ என்ன ஆகும்னு சங்கீதக்காரனே சொல்லியிருக்கிறாரு, வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்ல தேவாதி தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், உறுதியா சொல்றார். இந்த உறுதியும் இந்த விசுவாசமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுவார். எத்தனை அற்புதமான தேவன் பாருங்க. நம்ம நடந்து போற பாதையை அவர் ஏற்கனவே சரி பண்ணிட்டாரு. சமமான பாதையா, கல் மண் மண்ணெல்லாம் இல்லாத, முள்ளு கில்லு இல்லாம எல்லாத்தையும் சரி பண்ணிட்டார். ஆனாலும் உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக என்ன பண்றாரு? தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் நம்ம வெளியில போகும்போது நீங்க தைரியமா போகலாம். ஏன்னா உங்க பக்கத்துல ஒரு தூதர் வந்துகிட்டே இருக்கிறார். நீ போற பாதையில உன்னை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவே ஆண்டவர், என் பிள்ளைப்பா அவ போயிட்டு வர்ற வரைக்கும் தா நீ போ, கூட போய் அவளோட இருந்து அவளை திருப்பி பத்திரமா கூட்டிகிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறாராம். எத்தனை அன்பான தேவன் பாருங்க. இந்த உறுதிப்பாட்டில் பரிபூரணமாக விசுவாசத்தோடு இருந்ததால் தான் தாவீது என்ன சொல்றார் தெரியுமா? உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று பறைசாற்றுகிறார்.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களைச் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்ற சத்தியத்தை மறக்காமல் தேவனுடைய வார்த்தைகளில் பரிபூரண விசுவாசத்துடன் அவரது சமூகம் அமர்ந்து பயபக்தியுடன் அனு தினமும் அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அவரே எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி காத்து ரட்சிப்பார். அதோடு நம்முடைய ஆத்துமாவையும் காப்பார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.